நெடுங்கேணி பகுதியில் மதுபோதையில் சென்ற போலீசாரின் வாகனம் வீதியை விட்டு விலகி மக்களின் வீடொன்றுக்குள் புகுந்து விபத்துக்குள்ளாகி இருக்கின்றது. நெடுங்கேணி நகர் பகுதியில் புளியங்குளம் போலீஸ் நிலையத்துக்கு சொந்தமான குறித்த போலீஸ் வாகனம் வேக கட்டுப்பாட்டை இழந்து வேலியை உடைத்துக் கொண்டு மக்களின் வீட்டுக்குள் பாய்ந்து மின்கம்பத்தில் மோதி விபத்துக்குள்ளாகி இருக்கின்றது. இதனால் அதில் பயணித்த எவருக்கும் உயிர் சேதம் ஏற்படவில்லை. ஆனால் அந்த வீட்டில், குறித்த வீட்டின் பகுதியில் வீட்டுக்குள் நாற்பதுக்கும் மேற்பட்ட சிறுவர்கள் கல்வி கற்று வந்திருக்கின்றார்கள். அந்த கல்வி கற்ற சிறுவர்களின் பாதுகாப்புக்கு என்ன கேள்விக்குறி? இந்த வாகனத்தில் சென்றவர்களால் அந்த வீட்டுக்காரரின் உந்துருளி ஒன்று சேதமாக்கப்பட்டிருக்கின்றது. வீட்டின் முன்பக்க வேலி முற்றுமுழுதாக சேதமாக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளை மின்சாரத்தில் மோதி வீட்டுக்குள் உள்ள மின் இலத்திரனியல் பொருட்கள் நாசமாயிருக்கின்றன. ஆனால் வாகனத்தில் பயணித்தவர்களை நெடுங்கேணி போலீசார் பாதுகாப்பாக மீட்டுள்ளார்கள்.
அந்த நாலு பேரையும் கொண்டு வரணும். அதாவது எங்களை காட்டணும். அடுத்த நாலு மணி நேரத்தை அவனுக்கு வெறி முறிஞ்சிடும், அவன் சேஃப் ஆயிடுவான், அவன் சேஃப் ஆயிடுவாங்க. நாலு மணி நேரத்தை ஓய்ச்சி ஓடி இருந்தா பிற யாராவது ஒரு அப்பாவியை பிடிச்சு வந்தா நோண்டன்னு சொல்லுவாங்க.
குறித்த வாகனத்தில் பயணித்த போலீசார் மதுபோதையில் சென்றுள்ளமை தெரிய வந்துள்ளது. இதனால் இளைஞர்கள் அந்த பிரதேசத்தில் கூடி பிரசன்னமாகி இருக்கின்றார்கள். நீதி கிடைக்க வேண்டும் என்ற கோரிக்கை அவர்களின் எதிர்பார்ப்பாக காணப்படுகின்றது. இவ்வாறான நிலையில் போலீசார் அதிகளவான மதுபோதையில் சென்றுள்ளமை இளைஞர்கள் மத்தியில் பல கருத்துக்களையும் பல விமர்சனங்களையும் உண்டு பண்ணி இருக்கின்றது. போலீசாரின் நடவடிக்கையை இவ்வாறு இருக்கும்போது போலீசார் வாகனத்தை மீட்பதா இல்லையா என குறித்த பகுதியில் போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளதுடன் சிறப்பு அதிரடிப்படையினர் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. அங்கு பதட்டமான சூழ்நிலை ஒன்று நிலவி வருகின்றது. நெடுங்கேணி பகுதியில் இவ்வாறான சம்பவம், போலீசாரின் வாகனம் வீதியை விட்டு விலகி வீட்டுக்குள் பாய்ந்திருக்கின்றது. வீட்டின் வேலிகள் முற்றாக புடுங்கப்பட்டு ஒரு பகுதியில் நின்ற மோட்டார் சைக்கிளை தாக்கிவிட்டு மின்சார கம்பத்தில் மோதி விபத்து ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு அரச சொத்துக்களை அநியாயம் செய்யும் நபர்கள் மீது சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது மக்களின் கோரிக்கையாகும். பாதிக்கப்பட்ட இந்த குடும்பத்தினருக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதும் அவர்களின் கோரிக்கையாகும்.